அனைவருக்கும் வணக்கம். மேசராசினியர்களுக்கு வரமாய் மாறப்போகும் இந்த நாள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் புதனின் நிலை வீடு, நிலம் இவற்றின் மூலமாய் வருவாய் தர இருக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஆரம்பம் முதல் சிறப்பாகவே அமையிருக்குது. ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. உங்களுடைய லட்சியங்கள் அனைத்துமே நிறைவேற இருக்கு. தொழில் தடைகள் விலக இருக்குங்க. எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் துறைகளில் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பும் வேலை பார்க்கும் இடங்களிலிருந்து வந்த கடுமையான சூழல் விலகக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்குதுங்க. கடல் கடந்து வாழ்பவர்களுக்கு சிறப்பான ஒரு நாள் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் தசாவதார பெயர் அல்லது தசாவதார பெயர் கொண்ட நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு கிடைக்க இருக்கு. கூட்டு தொழிலில் தாமதமான உங்களுடைய பங்கு வந்து சேருங்க. கலை உலகத்தினருக்கு சிறப்பான நாளா இன்றைய நாள் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய முன்னேற்றத்திற்கு தேவையான அனைத்து நன்மைகளும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இன்றைய நாள் அமைஞ்சிருக்குது. அந்த வகையில மேசராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்யுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.